வணக்கம். தமிழகத்தின் நான்கு முதலமைச்சர்கள் ஆட்சி செய்வதாகவும் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத திமுக ஆட்சியை மக்கள் அப்புறப்படுத்த தயாராகி விட்டார்கள் என்றும் தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர் எடப்பாடிதான் என ஜெயங்கொண்டத்தில் கொட்டும் மழையில் நடைபெற்ற பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான ஆசைமணி பேசினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெய ஜெயங்கொண்டம் சன்னதி தெருவில் பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் முன்னாள் அரசு தலைமை கொறடாவும் மாவட்ட கழக செயலாளருமான தாமரை எஸ் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ஆசை தம்பி சிறப்புரையாற்றி பேசினார். அப்பொழுது மழை பெய்து கொண்டிருந்ததால் கொட்டு மழை என்று பாராமல் அவர் பேசுகையில், தமிழகத்தில் தற்போது நான்கு முதலமைச்சர்கள் ஆட்சி செய்து வருகின்றனர். ஒருவர் ஸ்டாலின், அவரது மனைவி, அவரது மகன், அவரது மருமகன், நான்கு பேர் முதலமைச்சராக அதிகாரம் செய்து வருகின்றனர். தமிழகத்தில் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் இருந்தபோது சிறப்பான ஆட்சியை கொடுத்தார். கொரோனா காலகட்டத்தில் சிறப்பாக கையாண்டார். திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பல போராட்டங்கள் நடத்தியும் அதில் திறமையாக செயல்பட்டு திமுகவினரை பாராட்டும்படி தமிழகத்தில் நல்ல ஆட்சியை கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு ஸ்டாலின் லேப்டாப்பில் பேசிக் கொண்டிருக்கிறார். தேர்தல் நேரத்தில் பொய்யான வாக்குறுதிகளை பொறுத்து மக்களை ஏமாற்றியவர் ஸ்டாலின். அவரை நம்பி ஓட்டு போட்ட மக்களும் தற்பொழுது ஏமாற்றி உள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் மோடியா ராகுலா என பார்த்தார்கள். ஆனால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார்தான் எதிர்பார்க்கிறார்கள். திமுகவின் கூட்டணி கட்சிகள் இடையே குழப்பம் நீடிக்கிறது. உள்கட்சி தேர்தலை நடத்த திமுக பயப்படுகிறது. காரணம், உள்ளாட்சி தேர்தல் நடத்தினால் கூட்டணி கட்சிகள் பதவி கேட்பார்கள். இதனால் குழப்பம் வரும். ஆதலால் உள்ளாட்சி தேர்தல் நடத்துவதற்கு தயங்குகிறார்கள். தமிழகத்தின் அடுத்த முதல்வர் எடப்பாடியார் தான் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் என்றார். இக்கூட்டத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் இளவரசன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமஜெயலிங்கம், நகர செயலாளர் செல்வராஜ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திற்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி.
நம்பி வாக்களித்தார்கள். வந்ததற்கு பின்னாலே ஒரு சில வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டு எல்லா வாக்குறுதிகளையும் நாங்கள் நிறைவேற்றிவிட்டோம் என்று கூசாமல் பொய் சொல்கிறார்கள். ஆனால் அதற்கெல்லாம் அவர்களுக்கு மக்கள் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கு காத்திருக்கிறார்கள் என்பதை எடப்பாடியார் காலத்திலே நான்காண்டு காலத்திலும் மேட்டூர் அணை நிரம்பி வழிந்தது. அந்த நான்காண்டு காலமும் அப்படியே அணை நூறு அடிக்கு குறையாம அப்படியே தத்தளித்துக் கொண்டிருந்தது. ஜூன் பன்னெண்டாம் தேதி தண்ணி திறந்து டாண்டு திறந்தார்.
தேவையான அணைக்கட்டுகளை கொடுத்தார், தேவையான பெட்டார்களை கொடுத்தார், தேவையான சட்டரசுகளை கொடுத்தார், விவசாயிகளுக்கு தேவையான அத்தனை திட்டங்களையும் அள்ளி கொடுத்தார். ஆனா ஸ்டாலின் என்ன பண்ணாரு? சென்னையில உட்கார்ந்து கொண்டுகிட்டு அப்படியே லேப்டாப்பை கையில வச்சுக்கிட்டு எதுக்க சேர் போட்டு சாஞ்சிக்கிட்டு லேப்டாப்பை ஆன் பண்ணி மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு, என்ன மாவட்டம் எப்படி இப்ப கொரோனாலாம் எப்படி உங்க மாவட்டத்தில் போய்கிட்டு இருக்கு, இது ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு அழகா? அந்த அளவுக்கு இன்றைக்கு ஒரு மோசமான நிலை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. அங்கே இருந்தவர்கள் உருட்டி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த கட்சியில நாலு முதலமைச்சர், ஸ்டாலின் பெயரளவில் ஒரு பொம்மை முதலமைச்சர், நடக்க கூட முடியல. அவருடைய மனைவி அவர் ஒரு முதலமைச்சர், அவருடைய மகன் உதயநிதி ஒரு முதலமைச்சர், மறைபொருளா அவருடைய மருமகன் அவர் ஒரு முதலமைச்சர். ஆக இன்றைக்கு நாலு முதலமைச்சராக இருந்து கொண்டு அதிகாரம் மிக்கவர்களாக, ஆணவம் உள்ளவர்களாக, தமிழகத்து மக்களை இழிச்சவாயர்களாக நினைத்துக் கொண்டு ஒரு மோசமான ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பாடம் புகட்டுகின்ற நாள் வெகு தொலைவிலே இல்லை என்பதை நான் சுட்டிக்காட்டி, விவசாயிகளுடைய அத்தனை விவசாயிகளுடைய கடனையும் பன்னிரெண்டாயிரத்தி பன்னெண்டாயிரத்தி நூறு கோடி கடனை ஒரே உத்தரவிலே ரத்து செய்து அத்தனை விவசாயிகளுக்கும் வீடு தோறும் நான் உங்களுக்கு இத்தனை ஆயிரம் தள்ளுபடி ஆயிருக்கு, உங்களுக்கு ஐம்பதாயிரம் ஆயிருக்கு, உங்களுக்கு அறுபதாயிரம் ஆயிருக்கு, உங்களுக்கு எழுபதாயிரம் ஆயிருக்கு, உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா ஆயிருக்கு, உங்களுக்கு ஒன்னே கால் லட்ச ரூபா ஆயிருக்கு, பத்தாயிரம் ஆயிருக்கு, இருபதாயிரம் ஆயிருக்கு என்று கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு கடிதங்களை கொடுத்து விட்டுத்தான் இந்த ஆட்சி பொறுப்பிலே இருந்து எடப்பாடியார் இறங்கினார். மக்கள் அதை மறந்து விட்டார்கள். பன்னெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்தார் விவசாயிகளுடைய கடனை. அவர் முதலமைச்சரா இவன் முதலமைச்சராங்க. ஆக இன்றைக்கு நீங்க வந்தா தள்ளுபடி ஆயிடும், உங்க ஆட்சி வந்தா அப்படியே விவசாயிகள் வயிற்றுல எல்லாம் பாலை வாத்துருவீங்க. இப்படியெல்லாம் அவர்களை நம்ப செய்து இன்றைக்கு வாக்குகளை வாங்கி வந்ததற்கு பின்னாலே அவர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய ஏமாற்றம் நீண்ட நாளைக்கு போக விலை போகாது. இன்றைக்கு உங்களுடைய கூட்டணி கட்சியிலே குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த கூட்டுறவு சங்கங்களுடைய தலைவர் பொறுப்பு, இயக்குனர் பொறுப்பு முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு. உனக்கு எலெக்ஷன் நடத்த தெம்பு கிடையாது, திராணி கிடையாது. நடத்தினா உங்க கட்சி கூட்டணிக்குள்ள குழப்பம் வந்துடும். இந்த உள்ளாட்சி முடிய போகுது. ஜனவரி அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதவிக்காலம் முடிந்த கடைசி நாள். மூணு மாசத்துக்கு முன்னே செக்கு பவர்லாம் போயிடும். அதுக்கு முன்னிலேயே தேர்தல் நடவடிக்கையை ஆரம்பிக்க வேண்டும். ஆரம்பிக்கிறாங்களா? இல்ல. ஏன்னா கூட்டணி கட்சியெல்லாம் பொறுப்பு கேட்பான்ல, எனக்கு அந்த மேயரை கொடு, இந்த நகராட்சியை கொடு, அந்த ஒன்றியத்தை கொடுன்னு கேட்பான்ல. அதனால அவனுக்கு பயந்து கொண்டு இந்த தேர்தலையும் அவர்கள் நடத்த போவது இல்லை.